அனைவருக்கும் வணக்கம். இடம் வத்தலக்குண்டு, காமக்காபட்டி, சுதந்திரபாண்டியன். நாள் வந்து 15/7/2025. தமிழர் வேளாண்மை முறையில் தொடர்ந்து நம்ம பதிவுகளை பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம் 3 ஆண்டுகளாக. இன்றைக்கி ஒரு பதிவை பார்க்குறோம். என்னென்னா, ஐயா சொல்லுவார், நிலத்தினுடைய வடிவமைப்பு தான் முக்கியம். ஏன்னா வரப்பெடுத்து போடுறதும் நிலத்தை சமன் செய்வதும் அந்த மழை நீரை அங்கங்கே அந்தந்த இடத்துல குடிக்க வைப்பதும் காய வைப்பதும் வெப்பத்துக்குழி எடுத்து காய வைப்பதும், இதை தான் ஐயா சொல்கிறாரு. இந்த நிலத்தை வடிவமைச்சிட்டா போதும், மரங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் இயற்கை ஆற்றலையும் இயற்கையை தாங்கி வளரக்கூடிய எந்த ஒரு சூழலையும் தாங்கி வளரக்கூடிய நோய் எதிர்ப்பு ஆற்றல் மிக்க மரமாக மாறுகிறதுன்றத ஐயா சொல்லிகிட்டு இருக்காரு. நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ என்ன ஒரு பதிவுனா, இப்போ நம்ம தோட்டம் என்னதான் வரப்பெடுத்து போட்டாலும் வெப்பத்துக்குழி எடுத்தாலும் அந்த பகுதி மேடாகவும் இந்த பகுதி தாழ்வாகவும் இருக்குது ஒவ்வொரு குன்றுலையும். இதில் ஒரு சின்ன இதை ரொம்ப நாளாக ஐயா சொல்லிகிட்டு இருக்காரு சரி பண்ணோம்னு. என்னென்னா, அந்த பகுதி பெய்கிற மழை தண்ணி எல்லாமே நேராக வந்து மழை காலங்களில் இங்கே வந்து நின்றுக்கிறோம், இங்கே வந்து தேங்கி நிற்கும். இதை வந்து அடுத்து நம்ம மாற்றி அமைக்க போகிறோம். ஆனாலும் வெப்பாத்தி குழி எடுத்ததுனால ஓரளவுக்கு நிலத்தோட தன்மைகளும் மரங்களோட எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக மாறி இருக்குது, நல்லா இருக்குது. இப்போ இன்றைக்கி மாங்காய் பிடுங்கினா, இது வந்து பங்கனப்பள்ளி மரம். மரத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கருப்பாகவும் இலைகள் கருப்பாகவும் இதெல்லாம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இந்த ஏரியாவில் தண்ணி அதிகமாக நின்ற பகுதி. இப்போ இதில் இந்த மரத்தில் இன்றைக்கி மாங்காய் பிடுங்கினா பாருங்கள். இந்த வட்டம் மழை கொஞ்சம் அதிகம். அது ஒவ்வொரு கோடையிலையும் கொஞ்சம் மழை அதிகமாக பெய்யுது நம்ம ஏரியாவில். அதனால் பருவநிலையில் வந்து தாங்காமல் மரம் மாங்காய் பூரா காய்க்கிறதில்ல, காய்ச்சாலும் அதை பழுக்கிறதில்ல, பழுத்தாலும் புளிச்சிக்கிட்டு சாப்பிட முடியாமல் போயிடுச்சு. ஆனால் இந்த 2 ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த வட்டம் மாங்காய் பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள், மழை தண்ணி அதிகமாக நின்றுது. இந்த மாங்காய் பாருங்கள், இந்த மாதிரி சொறி சொறியாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இது பூரா இது பள்ளப்பகுதி இந்த மரம். ஆனால் இதே மரம் 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி 3 ஆண்டுகளுக்கு முன்னாடி மாங்காய் காய்ச்சதில் இதே இந்த காய் வந்து இதேமாரி மழை பெஞ்சதில் என்ன நடந்துச்சுன்னா, பூரா பழுக்க வச்சா புளிச்சு போய் புழுவாக போச்சு. ஆனால் இந்த டைம் என்னென்னா, இந்த மாதிரி கருப்பு அடிச்சிருக்கு, ஆனாலும் பழுக்க வச்சோம்னா அதிக சுவையோடு இருக்குது, நல்லா இருக்குது. இந்த மாற்றத்தை நம்ம 2 ஆண்டுகளில் பார்த்துட்ருக்கோம். இந்த காயை பார்த்தா தெரியும். ஆனால் காய் வந்து இந்த மாதிரி இருந்தாலும் எதிர்ப்பு சக்தியோடு வந்திருக்குன்றது ஓகே. ஆனால் இப்போ பாருங்கள், இந்த காய் பூரா இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த நிலத்துடைய மழை தண்ணியெல்லாம் இந்த இடத்துல அதிகமாக தேங்கினது தான். இருந்தாலும் இந்த வெப்பாத்து குழி நம்ம எடுத்ததுனால கண்டிப்பாக மரங்களுடைய எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதை பார்த்தா தெரியும் காய்கள் எப்படி இருக்குன்னு. இதை பிடிக்கலாம், முத்திருச்சு, பால் வரல.
ஆனால் இந்த காய் பார்த்திங்கன்னா பழுக்க போட்டோம்னா அதிக சுவையோட நல்லா நல்லா இருக்குது. வெப்பாத்துக்குழி 2 அடிக்கு 2.5 பராமரிப்பு பண்ணி பண்ணி வச்சுருக்கு. இந்த மரங்கள் எல்லாம் இந்த வட்டம் நல்லா காய்ப்பு பரவாயில்லாமல் இருந்துச்சு. சுவையும் அருமையாக உள்ளது. இப்போ இந்த மேட்டு பகுதியில் இருக்கிற நம்ம மரத்தை ஒரு கம்பேர் பண்ணுவோம், அதோடைய இதை பார்க்க போகிறோம். இது வந்து மேட்டு பகுதியில் இருக்கிற மாமரத்தை மாங்காயாக பார்க்குறோம். இந்த மரம் பாருங்கன்னா மேட்டில் இருக்குது, அதனால் காஞ்சிருக்குது. இந்த பழத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த காயை எல்லாமே காய் வருங்க, இவ்வளோ அழகாக சைனிங்காக இருக்கும். ஒவ்வொரு காயும் நல்லா இருக்கும் பார்க்குறது. அதேமாதிரி இந்த தேன் வடிச்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த தேன் வடிச்செல்லாம் பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி வெப்பாத்துக்குள்ளே எடுக்காதப்ப இது ஊரம் அப்படியே குத்தல் விழுந்து புழு விழுந்து உள்ளதாயிரும். ஆனால் இந்த வட்டம் தேன் விழுந்தாலும் இந்த இடத்துல பூச்சியை கடித்தாலும் இந்த தோல் தன்மை தடிமமாகி உள்ளே பூச்சி இறங்கலை, உள்ளே கெட்டு போகலை. அந்த அளவுக்கு மரத்தினுடைய எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. இதுதான் நம்ம தமிழர் வேளாண்மை முறையில் ஐயா சொல்கிறேன். இந்த பாருங்கள், இதெல்லாம் வந்து பூரா புழுவாயிரும் போட்டை போட்டு. ஆனால் இந்த முறை வந்து இந்த பழம் பார்த்திங்கன்னா பழுத்து சுவையாக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த தோலுக்கு உள்ளே போகலை, இந்த தோலுக்கு மேலேயே வந்துடுச்சு. ஆனால் அதிகபட்ச காய்கள் எல்லாம் சைனிங்காக இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா இங்கே மழை தண்ணி அதிகமாக நிற்கலை. இதான் ஐயா சொல்கிறாரு, நிலத்தை வடிவமைக்கணும். இப்போ என்ன சொல்கிறார் ஐயா, இந்த மேட்டு பகுதியை கரைச்சி நடுவில் போடுறப்ப சமமாக எல்லா இடத்துலையும் மழை தண்ணி நிற்கும். அப்போ இன்னமும் இதனுடைய நிலத்தினுடைய வடிவமைப்பு மரத்தினுடைய எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வட்டம் நிலத்தை இன்னும் கொஞ்சம் வடிவமைக்க போகிறோம். இது ஒரு சின்ன ஒப்பீடு, அந்த நிலத்தோட வடிவமைக்காத இருக்கிற பழங்கள் காய்கள் எப்படி இருக்குது. இதில் என்ன ஒரு ஆச்சரியம்னா, இதில் விளைஞ்ச ஒரு பழம் கூட கீழே கொட்டலை. இதில் இருந்த பாருங்கள், தரையில் எதுவுமே பிஞ்சு கூட விழுகலை, காய்கள் உதிரலை, பழுத்து கீழே விழுகலை. அதாவது காய்ச்ச காய் தெளிவாக பிடிச்சி அது அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்குது, நல்லா தெளிவாக இருக்கும், நல்லா பழுத்துருக்கு. ஆனால் அதே சில மரங்களில் நிறையா பிஞ்சு முதிரதுக்குள்ளே கொட்டிடுது. அது இந்த மாதிரி இறக்கத்தில் அந்த மாதிரி பள்ளப்பகுதியில் இருக்கிற மாங்காய் மரத்தில் காய்ச்சது. அதனால் என்னென்னா, நிலங்களை வடிவமைப்பது மட்டுமே மரத்திற்கு நிலையான நோய் எதிர்ப்பாற்றலும் தாங்கும் திறனும் பருவநிலை தாங்கும் திறனோடு வருது அப்படின்றத நம்ம தமிழர் வேளாண்மையில் ஞானப்பிரகாசம் ஐயா அவர்களுடைய வழிநடத்துதல் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம், சிறப்பாக இருக்குது. இதில் நம்ம அடுத்தடுத்து தொடர்ந்து பதிவுகளை பார்க்கோம். மிக்க நன்றி.